முதல்வரின் கபட நாடகம், திமுகவை வீழ்த்த தயாரான விவசாயிகள், விவசாயிகளுக்கு செய்த உச்சக்கட்ட துரோகம். சமீபத்தில் தமிழகம் வந்த பிரதமர் மோடியிடம் விவசாயிகள் மீது அக்கறை கொண்டவராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் விவசாயிகள் நலம் சார்ந்து சில கோரிக்கைகளை பிரதமருக்கு வைத்திருந்தார். ஆனால் திமுக அரசாங்கத்தின் கீழ் விவசாயிகள் படும் துன்பங்கள் என்ன என்கிற புள்ளி விவரம் வெளியாகி விவசாயிகள் மீது தன்னை அக்கறை கொண்டவராக காட்டிக்கொள்ள முயன்ற தமிழக முதல்வரின் நாடகம் அம்பலமாகியிருக்கிறது. தமிழக அரசின் 2024-2025 பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு சுமார் 50,000 இலவச மின்சாரம் இணைப்புகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. ஆனால் சுமார் வெறும் 15,000 மின்சார இணைப்புகள் மட்டுமே வழங்கி இருக்கிறது திமுக அரசு. தங்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற விவசாயிகள் கோரிக்கை எழுப்பினால் அவர்களை கைது செய்து விவசாயிகளின் போராட்டங்களை ஒடுக்கும் செயலைத்தான் திமுக அரசு செய்திருக்கிறது. திமுக அரசின் மாநில விவசாய பட்ஜெட்டில் சிறு நீர்ப்பாசன நிதி 408.83 கோடி ரூபாயிலிருந்து 332.80 கோடி ரூபாயாக சுமார் 18.5% குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் சேலம், ஈரோடு மற்றும் மதுரையில் உள்ள பால் விவசாயிகள் பால் கொள்முதல் விலையை அதிகரிக்க பல முறை திமுக அரசிடம் முறையிட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மேலும் திமுக ஆட்சியில் தோட்டக்கலை விவசாயிகள் கொள்முதல் விலை குறைத்ததால் தங்கள் விளைபொருட்களை சாலைகளில், குளங்களில் கொட்டும் அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் மா விவசாயிகள் இது தொடர்பாக தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நெல் கொள்முதல் செய்வதற்கு திமுக அரசாங்கத்திடம் போதிய சாக்கு பை, போதுமான போக்குவரத்து இல்லாமல் நெல் கொள்முதல் செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக மழையில் நனைந்த நெற்களால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு விவசாயிகள் கண்ணீர் மல்க கதறி அழுத காட்சிகளை மறந்துவிட முடியாது. மேலும் நெல் கொள்முதல் செய்யும் போது விவசாயிகளிடமிருந்து மூட்டைக்கு 70 ரூபாய் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு விவசாயிகளிடமிருந்தும் கூட லஞ்சமா என திமுக அரசுக்கு மிக பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. 2025ஆம் வருடத்தில் பருவமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த டெல்டா விவசாயிகளின் பயிர்கள் நாசமடைந்ததை தொடர்ந்து ஹெக்டேருக்கு 35,000 ரூபாய் வழங்க வேண்டும் என திமுக அரசிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் இது குறித்து செவிசாய்க்காத திமுக அரசு விவசாயிகள் பேரழிவுகளால் ஏற்படும் இழப்பீடுகளுக்கு தனக்கு என்ன வந்தது என விவசாயிகளை கண்டும் காணாமல் இருந்து வருகிறது திமுக அரசு என்கிற குற்றச்சாட்டுகள் உண்டு. நானும் டெல்டா காரன்தான் என மேடையில் முழங்கி வரும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் டெல்டா விவசாயிகள் படும் துயரத்தை துடைக்க என்ன செய்தார் என்கிற கேள்விக்கு இதுவரை விடை இல்லை.
திமுக 2021இல் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அளித்த விவசாயிகளுக்கான தேர்தல் வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளின் பட்டியல் மிக நீளமாக நீண்டு கொண்டிருக்கிறது. இப்படி முழுக்க முழுக்க தமிழக விவசாயிகளின் கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கும் திமுக அரசு தன்னுடைய தவறை மூடி மறைக்கும் முயற்சியாக தன்னை விவசாயிகளின் அக்கறை கொண்டவராக காட்டிக்கொள்வதற்கு நடத்திய நாடகம்தான் பிரதமர் மோடிக்கு விவசாயிகள் நலன் தொடர்பாக வைத்த கோரிக்கை கடிதம் என்கின்றனர் மக்கள்.